வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 20/5/2020க்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக நிலக்கடலையின் விலை. கொளத்தூரில் 62 ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் 84 ரூபாய் 59 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் 81 ரூபாய் 53 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. செய்யாறில் 79 ரூபாய் 61 காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் 83 ரூபாய் 99 காசுகளுக்கும், சேத்பட்டில் 79 ரூபாய் 20 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சேவூரில் 61 ரூபாய் 40 காசுகளுக்கும், வேலூரில் 83 ரூபாய் 61 காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் 82 ரூபாய் 86 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. செஞ்சியில் 80 ரூபாய் 39 காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் 92 ரூபாய் 36 காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் 81 ரூபாய் 11 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. jayankondam த்தில் 82 ரூபாய் 61 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் 60 ரூபாய் 30 காசுகளுக்கும், கொடுமுடியில் 63 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணத்தில் 80 ரூபாய் 86 காசுகளுக்கும், பூதப்பாடியில் 63 ரூபாய் 75 காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் 83 ரூபாய் 63 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக 20/5/2020க்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்க போகிறோம். முதலாவதாக villupuram த்தில் 105 ரூபாய் 36 காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் 94 ரூபாய் 99 காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் 92 ரூபாய் 74 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. மேலூரில் 98 ரூபாய் 25 காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் 84 ரூபாய் 20 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் 78 ரூபாய் 79 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் 101 ரூபாய் 40 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் 93 ரூபாய் 38 காசுகளுக்கும், jayankondam த்தில் 107 ரூபாய் 11 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் 102 ரூபாய் 63 காசுகளுக்கும், tiruvannamalai யில் 66 ரூபாய் 88 காசுகளுக்கும், செஞ்சியில் 91 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. விருதாச்சலத்தில் 103 ரூபாய் 25 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் 105 ரூபாய் 63 காசுகளுக்கும், வேலூரில் 95 ரூபாய் 26 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பண்ருட்டியில் 98 ரூபாய் 61 காசுகளுக்கும், அரியலூரில் 86 ரூபாய் 61 காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் 98 ரூபாய் 81 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் 90 ரூபாய் 23 காசுகளுக்கும், திட்டக்குடியில் 74 ரூபாய்க்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் 99 ரூபாய் 41 காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகி இருக்கிறது. அவல்பூந்துறையில் 115 ரூபாய் 99 காசுகளுக்கும், பூதப்பாடியில் 105 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற சந்தை தகவல்களை பெற தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.